Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasan அவர்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன். அது எந்த மொழி நடிகராக இருந்தாலும். ஒரு தெலுங்கு மொழி நடிகர் சேத்தன் சீனு அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் உலகநாயகன் kamalhaasan தான். அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். அவர் போடுற உழைப்பை இங்க யாருமே போடல. அந்த மாதிரியான உழைப்பு அவருடைய படங்கள்ல இருக்கு. அபூர்வ சகோதரர்கள், மகாநதி, குருதி புனல், பேசும் படம், ஆளவந்தான், அதாவது வெரைட்டியும் கொடுக்குறாரு, அதே நேரத்துல கிராஃப்டையும் கொண்டு வர்றாரு. ஸோ அவர் வரலன்னா இப்ப இன்னும் நம்ம வந்து மட்டமா கேமரா, மட்டமான ஒரு டெக்னாலஜியில தான் படம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஏன்னா இவ்வளவு டெக்னாலஜி, அது எடிட்டிங்ல வந்து ஆவிடு கொண்டு வந்ததா இருக்கட்டும், டிஜிட்டலை முத முதல்ல கொண்டு வந்ததா இருக்கட்டும், சவுண்ட் சிஸ்டத்துல மாற்றம் கொண்டு வந்ததா இருக்கட்டும், மேக்கப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே முத முதல்ல வந்து தமிழ் சினிமால புதுமைகளை புகுத்தியவர் அப்படின்னா அது உலகநாயகன் kamalhaasan தான். ஸோ அவர் இன்ஸ்பிரேஷனா இருக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. அது சேச்ச சேத்தன் சீனுவா இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம கிச்சா சுதீப்பா இருந்தாலும் சரி, இந்த பக்கம் நம்முடைய நானியா இருந்தாலும் எல்லாருக்குமே அவர் தான் ஒரு ரோல் மாடலா, ஒரு இன்ஸ்பிரேஷனா அப்படி இருக்காரு அப்படின்னா அது மிகையாகாது. kamalhaasan அவர்கள் அமெரிக்கா போயிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அமெரிக்கா போயிருக்காரு, அவர் ஜூலை எண்டில் தான் வருவாரு. ஜூலைல இருந்து ஆகஸ்ட் வரைய ராஜ்யசபாவுடைய கூட்டம், அந்த கூட்டத்தொடர் இருக்கு. அது முடிந்த பிறகுதான் அவருடைய அடுத்த படப்பிடிப்பு, அது வந்து ஆகஸ்ட்ல தான் அந்த படப்பிடிப்பு ஆரம்பிக்குது. kamalhaasan அருண்குமார் அந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய படப்பிடிப்பு ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. ஸோ அன்பறிவு படம் அடுத்த வருடம் தான் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். ஸோ இப்போ வந்து kamal சார் ஊர்ல இல்ல, அவர் வந்து அமெரிக்கா போயிட்டார் அப்படிங்கிறாங்க. அங்க வந்து பாக்கி உள்ள வேலைகள், அவர் அந்த kamal ஹவுஸ் ஆஃப் கதர், அது அந்த பிரான்ச்சைஸு, அந்த ஒர்க்கு அங்க வந்து நிறைய அது வந்து நல்லா போயிட்டு இருக்கு அவருக்கு. சிக்காகோ அந்த மாதிரி நிறைய ஊர்ல அந்த வேலைகள், பிளஸ் வந்து அவர் ஏதாவது புதுசா கதை பண்றது அந்த மாதிரி ஒர்க்கு, பிளஸ் வந்து டெக்னாலஜி அந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்பாரு. அதை முடிச்சுட்டு ஜூலை எண்டில் தான் திரும்புறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. அபிஷியலா இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல இந்த நியூஸ். மீடியா ஒரு படத்தை பத்தி என்ன மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாலேயே ஒரு பேட்டியில வந்து kamalhaasan சொல்லியிருக்காரு. ஸோ அது அவர் அனுபவிச்சிருக்காரு. இப்ப உள்ளதெல்லாம் மீடியா இல்லாத காலத்திலேயே, அதாவது பதினாறு வயதினிலே படம் வந்த பொழுது, படம் வர்றதுக்கு முன்னாடி ஆஹ் போட்டு காமிக்கும் போது சில பேர்லாம் எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, என்னப்பா இவன் நல்லா ஜிகினா சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கையில மைக் வச்சுக்கிட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடின பையன், இவரை போய் இப்படி காமிக்கிறீங்களே கோமணத்தை கட்டிக்கிட்டு, இந்த படம் ஓடுமா அப்படின்னு படம் வர்றதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல படங்களுக்கு நடந்திருக்கு. அதை விஞ்சி தான் அந்த படங்கள் வெற்றி பெற்றிருக்கு.
அதே சமயம் சில சமயம் தோத்தும் போயிருக்கு. முன்னாடிலாம் வந்து மீடியா இவ்வளவு இல்லாத காலகட்டம். இப்ப மீடியா இருக்கும் இந்த காலகட்டத்துல படம் வர்றதுக்கு முன்னாடியே இது நல்லா இருக்காதுங்கிற மாதிரி வதந்தியை பரப்பி விட்டுறாங்க. அதான் முதல் காட்சி போடுறதுக்கு முன்னாடியே படம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நெகட்டிவா பரப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதை தாண்டி தான் நம்ம ஜெயிக்க வேண்டியதா இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அன்பே சிவம் படம். அன்பே சிவம் படம் இப்ப நான் எங்க போனாலும் யாரை பார்த்தாலும் என்ன கை குலுக்கி சார் படம் சூப்பர் அப்படின்னு இப்ப பாராட்டுறாங்க. அவங்க யாருமே என்னோட ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க இல்ல, அவங்க ஏதோ தற்செயலா படத்தை பார்த்துட்டு என்ன பாராட்டுறாங்க. ஆனால் அந்த படம் படம் வந்த பொழுது அதற்கு சரியான விளம்பரம் இல்லை. அந்த படம் வந்த பொழுது நெகட்டிவா தான் பண்ணாங்க. என்னங்க படம் ஸ்லோவா இருக்கு, போரிங்கா இருக்கு, ரெண்டு ஆம்பளைங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, எத்தனை மணி எத்தனை நேரங்க இவங்க பேசுறதையே பாக்குறது அப்படின்னு நெகட்டிவா சொன்னாங்க. நான்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிட்டு ஆஹ் அதை அப்படியே இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தது இல்லைன்னு ரொம்ப ரொம்ப பெருமையோட வந்தேன் ஒரு kamalhaasan ரசிகனா. அந்த கடைசி காட்சி, அந்த நாயோட அந்த மழையில kamal நடந்து போற காட்சி, அந்த வசனம் அவர் எழுதியிருப்பார்ல, பறவைக்கும் ஆஹ் இவருக்கும் வேற ஒரு இது கிடையாது அப்படின்னு ஒரு கடைசி வசனம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆஹ் பறவைக்கும் ஆஹ் புறவிக்கும் நிரந்தரமான தங்குமிடம் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார்ல. நான் நான் அப்படி ஒரு பறவை தான், என்னுடைய தம்பியின் நிழலில் அப்படிதான் ஒரு எதேச்சியா வந்தேன் அப்படின்னு சொல்ற அந்த டைலாக்லாம் கண்ணீரை வர வச்சது. அன்பே சிவம் மாதிரி இன்னொரு படம் கிடையாது அப்படின்னு இப்ப எல்லாம் சொல்றாங்க. அன்னைக்கு அந்த படம் பெரிய வெற்றி பெறல. அதுக்கு வந்து இந்த மாதிரியாக பரப்பி விட்டதுதாங்கிறத பதினஞ்சு வருடம் முன்னாடியே kamal சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம எல்லா படங்களுக்குமே அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் கமலை தீர்க்கதரிசின்னு சொல்றோம். இன்னைக்கு ரெண்டு மாபெரும் லெஜெண்ட்ஸ், தமிழ் சினிமாவுடைய மாபெரும் வாத்தியார்கள், இப்ப மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், கவியரசர் Kannadasan, இவங்க ரெண்டு பேருடைய பிறந்த நாள். அதான் இவங்கள மாதிரி தமிழ் சினிமாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்க வேற யாருமே இருக்க முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு MSV, கிட்டத்தட்ட ஐயாயிரம் பாடல்கள் Kannadasan. சோ இவங்க வந்து அதாவது Kannadasan வந்து வாத்தியார்னு நம்ம கமல்ஹாசனே சொல்லுவார், எனக்கு தமிழ் கத்து கொடுத்த வாத்தியார் Kannadasan அப்படிம்பாரு. மெல்லிசை மன்னர் மாதிரி ஒருத்தரை, பணிவான ஒருத்தரை நம்ம பார்க்க முடியாது. அவ்வளவு சிறப்பான ஒரு இசையமைப்பாளர். எனக்கு வந்து இந்த டிடி பொதிகையில வந்து MSV வந்து கன கமலை பேட்டி எடுப்பாரு. அதுல வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் மாம்பழத்து வண்டு அந்த மாதிரி வரிசையை எல்லா பாட்டையும் பா பேசுவது கிளியா இதெல்லாம் பாடி காமிக்கும் பொழுது kamal பாடுவாரு. அதான் பாலும் பழமும் கைகளில் ஏந்தி அந்த பாட்டை வந்து நாங்க ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைய அதே லைனை பாடுவோம் அந்த டியூனுக்கு ஏத்த மாதிரி அப்படின்னு சொல்லி பாடி காமிப்பாரு. இப்ப நம்ம பாடணும்னா நல்லாவும் இருக்காது, ரெண்டாவது வந்து காப்பி ரைட் ஸ்ட்ரைக்கும் கொடுத்துருவாங்க. அதனால அந்த விபரீதமான முயற்சியெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். அது நீங்க டிடி பொதிகையில பாருங்க, MSV kamalhaasan இன்டர்வியூன்னு போட்டீங்கன்னா அந்த வரும், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. MSV அவர்களுக்கும் கவியரசர் Kannadasan அவர்களுக்கும் நம்ம இந்த பிறந்த நாள்ல அவங்கள வந்து நினைச்சு பார்க்கிறோம். Bro we are remembering fondly the great Kaviyarasar Kannadasan and மெல்லிசை மன்னர் M S Viswanathan on their birthday anniversary.
போதை பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் Srikanth கைது. இது வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா நடிகர்கள் வந்து அவங்களுக்கு உடல் தான் மூலதனம். அவங்க வந்து இந்த மாதிரியான போதையின் பாதையில போய் தங்களுடைய லைஃபையே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது. அதுவும் கொக்கைன் மாதிரியான ஒரு பெரிய பெரிய பணக்காரர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய, அது ஏதோ நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு போல் இருக்கு. அரை கோடி ரூபா அவ்வளவு பணத்தை ஏன் இதுல வேஸ்ட் பண்ணாரு? அதுல உருப்படியா ஏதாவது பண்ணிருக்கலாமே. இது பட வாய்ப்புகள் இல்லாதனால இந்த தவறு பண்ணார் அப்படின்னா அதை ஒத்துக்க முடியாது. பட வாய்ப்புகள் வரலன்னா இவரே ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு இல்லை யாராவது ஒரு தயாரிப்பாளர் அணுகலாம், அல்லது வந்து ஒரு இயக்குனர்கிட்ட போய் என்னை வச்சு படம் எடுங்க, எனக்கு கேரக்டர் கொடுங்கன்னு கேட்கலாம். அந்த மாதிரி பண்ணணுமே தவிர போதையில போய் இறங்கி அது இவ்வளவு லட்சம் கொடுத்து அதை வந்து ஒரு தவறான ஆள்கள் மூலமாக அதை வாங்கி பயன்படுத்தி இன்னைக்கு வந்து ஜெயிலுக்கு போற லெவலுக்கு ஆயிருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப, ஏன்னா பேண்ட் சப்ஸ்டன்ஸ், தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துறதுங்கிறது குற்றம் தான். விற்கிறது எவ்வளவு குற்றமோ அதை பயன்படுத்துறதும் குற்றம். ஏன்னா இங்க வந்து கொக்கைன் is pant substance. அதை லட்சக்கணக்கில் அவ்வளவு லட்சம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து ஒரு தடவைக்கு இல்லை நாற்பது தடவை பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளவு பணத்தை வந்து டோட்டலா வேஸ்ட் பண்ணி பேரையும் கெடுத்துக்கிட்டு ரெப்புடேஷனையும் காலி பண்ணி இவ்வளவு பண்றதுக்கு வந்து எந்த காரணத்தை சொன்னாலும் அதை நம்ம ஏத்துக்க முடியாது. பட வாய்ப்பு இல்லை அதனால நான் சோர்ந்து போயிட்டேன் அப்படின்னு. பட் அவங்க அவங்க ஷூஸ்ல இருந்து பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. பட் இவர் வெளியில வந்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். எப்படியும் ஜாமீன்ல விடுவாங்க. இவர் மூன்றாவது குற்றவாளியா தான் சேர்க்கப்பட்டிருக்காரு. A one A two A த்ரீயா தான் சேர்க்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து என்ன சொல்றாரு, இதுக்கப்புறம் இவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஒருவேளை இதுக்கப்புறம் இவருக்கு வாய்ப்பு கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு இல்லாதனாலதான் இந்த தவறு பண்ணிட்டேன், இனிமே நான் இதுல இருந்து நான் திருந்தி வர்றேன் அப்படின்னு சொல்லி கூட இவர் ஒர்க் பண்ணலாம். இல்ல இவர் வந்து ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்கா, இவர் ஒருத்தர் மட்டும் கிடையாது, இங்க ஏகப்பட்ட பேர் இப்படிதான் இருக்காங்க. இவர் ஜஸ்ட் இவர் தான் டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னா இன்னும் தோண்ட தோண்ட என்ன கிடைக்குமோ அதுவும் நமக்கு தெரியல. ஏற்கனவே தமிழ் சினிமால நூறு படம் வந்தா தொண்ணூறு படம் ஃபிளாப் ஆகுது, பத்து படம் தான் ஓடுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரி விஷயங்கள் it's not going to help anyway.